THANNEER T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் எல்லா நிகழ்ச்சிகளையும் உங்கள் விருப்பம் போல் பார்க்க முடியும். இப்போது திரை விமர்சனம் பகுதியில் நம்ம பார்க்க போகின்ற திரைப்படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேங்கர்ஸ். வாங்க பார்க்க. கேங்கர்ஸ் ஏசிஎஸ் நிறுவனமும் குஷ்புவும் சேர்ந்து தயாரித்திருக்கும் படம்தான் கேங்கர்ஸ். இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருப்பவர் சுந்தர் சி. இதுக்கு இசை ஜி சத்யா. இந்த படத்தில் முழுக்க முழுக்க காமெடி படமாக எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் சுந்தர் சி இந்த படத்தை எடுத்திருக்கிறாரு. அவரோட சேர்ந்து வடிவேலு கலக்கியிருக்கிறார் படத்தில். வடிவேலோட சேர்ந்து முனிஷ்காந்த், நிறைய காமெடி நட்சத்திரங்கள் படத்தில் அங்கங்கே வந்து வந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. இவங்களை தவிர்த்து கதாநாயகி வந்து இவங்க கேதரின் செ செரினா தெரசா, கேதரின் தெரசா அவங்களோட சேர்ந்து வாணி போஜனும் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான கதாபாத்திரம் கிளைமேக்ஸில் வந்து போகுது, அது கொஞ்சம் சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும்னு அதை அப்படியே விட்டுறேன். இப்போ என்னன்னாக்கா இந்த படத்தில் ஒரு கேங்கர்ஸாக சேர்ந்து என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் கதையை சொல்லியிருக்காரு. ஒரு மினிஸ்டர் வந்து மக்களுக்கு ஓட்டு வாங்கிறதுக்காக பணத்தை கொடுக்கறதுக்கு ஒரு நூறு கோடி ரூபா பணத்தை லாரியில் ஏற்றி அவருடைய பிஏ வாணி போஜன் மூலியமாக அனுப்பிச்சிக்கிறாரு. அந்த பணத்தை வாணி போஜனை கொண்டுட்டு கூட போன ஆள் எடுத்து ஒரு இடத்துல பதுக்கி வச்சிடறான். பதுக்கி வச்சுட்டு அவனை கொன்னுட்டு அந்த பொண்ணு தான் அந்த பணத்தை திருடி போயிட்டு தான் ஒரு செய்தியை உருவாக்கிட்டு அவன் சித்தா மாதிரி காமிச்சு வெளிநாட்டில் போய் அவன் செட்டில் ஆயிடுறான். அவன் தம்பிங்களை வச்சுக்கிட்டு இங்கே பெரிய பெரிய வேலைங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறான். சுந்தர் சி அங்கே வராரு அந்த ஊருக்கு. அந்த ஊரில் இப்போ பிடி மாஸ்டர் ஸ்கூலுக்கு வராரு. அங்கே இருந்து எல்லா விஷயத்தையும் கவனிக்கிறாரு. கவனித்து அந்த பணத்தை எங்கே இருக்குது, எப்படி எடுக்கிறது அப்படிங்கிற பிளான் போடுறாரு. பிளான் போட்டு அற்புதமான ஒரு பிளான் போட்டு முழுக்க முழுக்க காமெடியாக எப்படி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணி படத்தை அற்புதமாக கொடுத்துருக்கிறாரு. வடிவேலு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப சிரிக்க வைக்கிறாரு. முனிஷ்காந்தும் சிரிக்க வைக்கிறாரு. இதில் எல்லாருமே வந்து அவ்வளோ அற்புதமாக நடிக்க வச்சிருக்காரு சுந்தர்சி. ஏன்னா முழுக்க முழுக்க நகைச்சுவையாக போகணும், மக்கள் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிரிக்க வைப்பதற்காகவே ஒரு படத்தை எடுத்து வெளியிட்டிருக்கிறார் சுந்தர்சி அவர்கள். மிக அற்புதமான ஒரு படமாக கேங்கர்ஸ் திரைப்படம் வந்திருக்குது. தேட்டருக்கு போனால் குடும்பத்தோடு போங்க, பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு போங்க, பசங்கள்லாம் விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. அப்படி ஒரு காமெடி திரைப்படம் தான் கேங்கர்ஸ். இந்த படத்தை எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்க, சந்தோஷமாக ரசிங்க, சிரிச்சுக்கிட்டே வெளியில் வாங்க. இந்த படத்தோட பவரை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ஆகவே இந்த படத்தை அத்தனை பேரும் தேட்டரில் போய் பார்த்து சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக இருங்க என்று கூறி இந்த படத்தை அனைவரும் வரவேற்க வேண்டும் என்றும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.